இயற்கை பேரிடர், நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. சுனாமின்ற ஒரு பேராபத்துனால நிறைய குடும்பங்கள் வந்து நிறைய பேரை இழந்திருக்காங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December twenty sixth tsunami day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி நாலில் டுவெண்ட்டி சிக்ஸ்த் டிசம்பர் அன்னைக்கு மிக கொடூரமான இந்த சுனாமி வந்து தாக்கிச்சு. இந்தியா மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகளில் வந்து இந்த சுனாமி தாக்குதல்னால கடல் பிரதேசத்தில் இருந்தவங்க, கடல் பக்கத்தில் வாழ்ந்த நிறைய மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த சுனாமியில் இறந்து போனவங்க நம்ம சேனல் சார்பாக அவர்களை வணங்குகிறோம். இறந்து போனவர்கள் குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுனாமி டே டூ தௌசண்ட் ஃபோரில் நடந்தது. இன்னைக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிருக்கு. குடும்பங்களோட நம்மளும் வந்து அவங்க கூட அவங்களுடைய கவலையை வந்து பகிர்ந்துப்போம், அவங்க கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.